வணக்கம், நான் subaveerapandian. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காவது ஆண்டு லண்டனில் ஒரு இசை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அந்த இசை நிகழ்ச்சியில் லில்லி ஹார்லி என்று அழைக்கப்படுகிற ஹன்னா என்கிற பெண் பாடுகிறார். அவளுடைய பாட்டுக்கு ஏராளமான ரசிகர்கள். அவள் ஒரு பாடகி, நடன கலையும் அறிந்தவர். ஆனால் என்னவோ அந்த மேடையில் அவரால் பாட முடியவில்லை. அவருக்கு ஏதோ தொண்டையில் அடைக்கிறது. அப்போது அந்த பெண்ணின் அருகிலிருந்த அந்த லில்லி ஹார்லியினுடைய மகன், ஐந்து வயது சிறுவன், தன் தாய் எந்த இடத்தில் பாட்டை நிறுத்தினாளோ அந்த இடத்தில் இருந்து பாடத் தொடங்குகிறான். வீட்டில் அவள் பாட்டை கேட்டு கேட்டு அவனுக்கு பழக்கம். அவ்வளவு அருமையாக அந்த சிறுவன் பாடுவதை பார்த்து அந்த அரங்கமே கைதட்டி மகிழ்கிறது, காசுகளை வாரி இறைக்கிறது. அவனுக்கு ஒரு பெரிய புகழ் அந்த மேடையில் வருகிறது. அதற்கு பிறகு பதினான்கு வயதாகிற போது அவன் ஒரு நாடகத்தில் நடிக்கிறான். பிறகு திரைப்படத்திலும் நடிக்கிற வாய்ப்பு வருகிறது. நடித்து நடித்து உலக புகழ் பெற்று இன்றைக்கு உலகம் முழுவதும் அறிந்த நடிகனாக அவன் இருக்கிறான். அவன் யார் என்பதை இப்போது நீங்கள் யூகம் செய்திருப்பீர்கள். அந்த சிறுவன், அந்த உலக புகழ்பெற்ற நடிகனின் பெயர் சார்லி சாப்ளின்.